மங்களமயமான தெய்வகுரு. லோகத்தின் பெரிய பாக்கியம் குரு ஸ்வரூபமாக அவதாரம் ஏற்படுவது என்று சங்கல்பமாயிற்று. சொன்னாலும் சொல்லாவிட்டாலும் அவன்தான் பரமாத்மாதான் குரு. உபனிஷத் பாடக்கிரமத்தில் முதலில் அப்படித்தான் அவனை குரு ஸ்வரூபமாக சொல்லி நமஸ்காரம் சரணாகதி செய்வது. சகல உபதேசங்களுக்கும் உறைவிடமாக இருப்பது வேதம். அந்த வேதத்தை லோகத்துக்கு தந்த பிரம்மா வேத மந்திரங்களைக் கொண்டே சிருஷ்டி பண்ணி நாலு வாய்களாலும் நாலு வேதத்தை சொல்லிக்கொண்டு பிரம்ம வித்யையை தருபவர் அவர். ஆனால் அவரையும் படைத்த அவருக்கும் இந்த வேதத்தை பூர்வத்திலே தந்தவன் பரமாத்மா. அவனேதான் நம் புத்திக்குள்ளும் பிரம்மஞான பிரகாசத்தை உண்டாக்குபவன். மோக்ஷ நாட்டமுள்ள நான் அவனை சரணடைகிறேன் என்று உபனிஷத் பாராயணம் ஆரம்பிப்பது வழக்கம். யோ பிரம்மணாம் விததாதி பூர்வம் யோ வை வேதாச்ச பிரகினோதி தஸ்மை தம்ஹதேவம் ஆத்மபுத்தி பிரகாசம் முமுக்ஷூர்வை சரணமகம் பிரபத்யே. இது ஸ்வேதாஸ்வரத உபனிஷத்தில் வருவது. பரமாத்ம குருவை பரமசிவ ஸ்வரூபமாக காட்டுவதற்கும் இந்த உபனிஷத்திலேயே ஸ்ருதி பிரமாணம் இருக்கிறது. வித்யா மூலமான வேதத்தை சதா ஓதிக்கொண்டிருக்கும் பிரம்மா இவரை ஹிரண்யகர்ப்பன் என்று உபனிஷத் சொல்லும். பிறந்ததையும் மகிழ்ச்சியான ருத்ரன் பார்த்து கொண்டிருந்தார் என்று அந்த உபனிஷத்தில் ஒரு இடத்திலும், அவரேதான் அந்த பிரம்மாவை படைத்தார் என்று இன்னொரு இடத்திலும் சொல்லியிருக்கிறது. மகரிஷி என்றதால் உபதேசம் பண்ணும் ஆச்சாரியன் என்று ஆகிவிடுகிறது. நமக்கு அவர் சுபமான புத்தியை அனுகிரகிக்கட்டும் என்று இரண்டு இடத்திலும் பிரார்த்திக்கப்படுகிறது. சுபமான புத்தி நல் அறிவு ஆச்சாரியன் தானே அனுகிரகிப்பது. சுபம் என்றாலும் சிவம் என்றாலும் ஒரே அர்த்தம்தான். மங்களமானது, கல்யாணமானது என்று அர்த்தம். பிரம்மம் பரம கல்யாண ஸ்வரூபமானது. ஸ்மரிக்கிறவர்களுக்கு வரம் அருளுவது மங்களம் என்றே அறியப்படுவது என்று உபனிஷத் பாராயண மங்கள பாட ஸ்லோகம் இருக்கிறது. அதிகல்யாண ரூபத்வாத் நித்திய கல்யாண சம்ஸ்ரயாத் ஸ்மர்த்ருணாம் வரதத்வாச்ச பிரம்ம தன்மங்கலம் விதுகு. அந்த சுபம் கல்யாணம் மங்களம் எல்லாமாக இருக்கப்பட்டவர் வரம் அருள்வது என்றால் என்ன வரம்? ஞானத்துக்கேயான உபனிஷத் பாடக்கிரமத்தில் இந்த வரத்தை சொல்வதால் இது ஞானத்தை தவிர வேறு என்னவாக இருக்க முடியும்? கொடுக்கிற ஆசாமி சிவன். அவர் தரும் வரமான ஞானமும் சிவம் சுபம் கல்யாணம் மங்களம். இந்த பரம மங்கள ஸ்வரூபமே நம்முடைய ஆச்சாரியாள். சிவம் கல்யாணம் சுபம் எல்லாம் அவரே. ஆதி சிவமே ஆச்சாரிய சிவமாக இப்படி அவதாரம் செய்தது. அவதாரம் ஆகிவிட்டதா? அப்படியென்றால் அப்பா அம்மா யார்? எந்த ஊரில் அவதாரம்? ஒன்றும் சொல்லவில்லையே. கொஞ்சம் பொறுத்துக்கணும். பரமாத்ம சங்கல்பம் ஆகிவிட்டாலே காரியம் ஆன மாதிரிதான் என்ற அபிப்பிராயத்திலேயே அவதாரம் ஆன மாதிரி சொல்லிவிட்டது. சங்கல்பம் செய்த போதிலும் உடனே ஈஸ்வரன் தானாகவே எங்கேயோ ஒரு ஊரில் யாரோ ஒரு அப்பா அம்மாவுக்கு பிறந்து விடவில்லை.
அவதாரத்திற்கு பூர்வாங்கம். ஊரில் திருட்டு புருட்டு இருக்கப்படாது என்ற சங்கல்பத்தில்தான் போலீஸ் ஸ்டேஷன் வைப்பது. ஆனால் நம் அகத்தில் திருட்டு போகும்போது நாம் கம்ப்ளைண்ட் கொடுத்தால்தானே போலீசில் கேஸ் எடுக்கிறார்கள். அப்படி ஈஸ்வரனும் அவதாரம் பண்ணுவதற்கு முன் இரண்டு பெட்டிஷன் எதிர்பார்த்து கொண்டு உட்கார்ந்திருந்தார். ஒரு பத்ததி வேண்டும் என்பதற்காக, தமக்கு மரியாதை வேண்டும் என்பதற்காக இல்லை, லோகத்தில் உள்ளவர்களுக்கு மரியாதை பத்ததி தெரிய வேண்டும் என்பதற்காக இப்படி உட்கார்ந்திருந்தார். ஒரு பெட்டிஷன் தேவர்கள் கொடுக்க வேண்டியது. அவர்களைத்தான் லோக நிர்வாகத்துக்கு இன்சார்ஜ் கொடுத்து இவர் அதிகாரிகளாக போட்டிருப்பது. அதனால் லோகத்தில் ஒரு பெரிய கஷ்டம் ஏற்பட்டிருக்கிறது. தர்மம் திருட்டு போகிறது என்றால் அவர்கள் வந்து விண்ணப்பித்துக் கொள்ள வேண்டும். அப்போதுதான் சுவாமி கேஸ் எடுப்பார். இன்னொரு பெட்டிஷன் வரப்போகிற அப்பா அம்மா கொடுக்க வேண்டியது. பிறப்பே இல்லாத பரமேஸ்வரன் தாமாக போய் எவரோ ஒருத்தருக்கு பிள்ளையாய் பிறக்கலாமா? நிரம்ப யோக்கியதாம்சம் உள்ள தம்பதி யாராவது மனசுருகி பிள்ளை வரம் வேண்டும் என்று கேட்டு பிரார்த்திக்க வேண்டும். அதுதான் பெட்டிஷன். அதை வாங்கிக் கொண்டு அங்கே போய் பிறந்து விடுவார். எல்லா அவதாரத்திலும் இப்படித்தான் இரண்டு பெட்டிஷன்கள். ராமாவதார கிருஷ்ணாவதார கதையாவது தெரியுமோ இல்லையோ? தேவர்கள் போய் பகவானிடம் முறையிட்ட பிறகுதானே அந்த அவதாரங்கள் நடந்தன. அதோடு தசரதன் பெருசாக புத்திர காமேஷ்டி பண்ணித்தான் பகவான் அவனை தகப்பனாராக வரித்து அவதாரம் செய்தது. கிருஷ்ணர் விஷயத்தில் அநேக யுகங்கள் மன்வந்தரங்களுக்கு முன் ஒரு தம்பதி சுதபஸ் என்ற பிரஜாபதியும் அவரது பத்னியான பிருஷ்ணியும் நீண்ட காலம் தபஸ் இருந்து பகவானே தங்களுக்கு அந்த ஜன்மத்தில் மட்டுமின்றி மூன்று தடவை புத்திரனாக பிறக்க வேண்டும் என்று வரம் வாங்கிக் கொண்டார்கள். அதில் மூன்றாவதுதான் கிருஷ்ணாவதாரம். அந்த தம்பதி அப்போது தேவகி வசுதேவர்களாக பிறந்திருந்தார்கள். இதற்கு முன் அவர்கள் அதிதியாகவும் சுஷ்யவராகவும் இருந்தபோது பகவான் கொடுத்த வரப்படி அவர்களுக்கு இரண்டாவது தடவை பிறந்ததுதான் வாமன அவதாரம். இப்படியெல்லாம் மகாவிஷ்ணு பத்ததி பார்த்து பிகு பண்ணிக்கொண்டு அவதாரம் பண்ணியுள்ள போது ஈஸ்வரன் மட்டும் சும்மா பூலோகத்துக்கு வந்து விடுவாரா? உள்ளுக்குள்ளே அவருக்கு பிகுவும் இல்லை, ஒன்றுமில்லை. கருணையில் மனஸ் கிடந்து அடித்துக் கொண்டுதான் இருந்தது. செயலற்றவரின் கருணை உள்ளம். தட்சிணாமூர்த்தியாக ஆலமரத்து அடியில் உட்கார்ந்து கொண்டிருப்பவர்தான். அசைவதே கிடையாது, கண் பார்க்கிறதில்லை, வாய் பேசுகிறது இல்லை என்று இருப்பவர்தான். ஆனாலும் அப்படிப்பட்டவருக்கு இப்போது கருணையில் மனஸ் உருகிக் கொண்டு இருந்தது. மனசும் இல்லாமல் இருப்பவர்தான். மனஸ் என்பது போய் ஆத்மா மட்டுமாக இருப்பதுதான் அத்வைதம். தட்சிணாமூர்த்தி என்றால் அத்வைத ஸ்வரூபம் என்று அர்த்தம். ஆனாலும் கருணா நிமித்தமாகவே மனசை பண்ணி போட்டுக்கொண்டு ஐயோ குழந்தைகள் இப்படி கெட்டுப் போகிறதுகளே என்று உருகிக் கொண்டிருந்தார். அத்வைதத்துக்கு தட்சிணாமூர்த்தி என்று ரூபம் மட்டும் எப்படி வரலாம்? அதுவும் நம்மிடம் கருணையால் தானே. அப்போ மனசும் தான் வரட்டுமே.
படிதாண்டா பத்னி என்று சொல்வார்கள். இந்த நாளில் அப்படி சொன்னால் புரியுமோ புரியாதோ? கோஷா என்று சொன்னால் புரியுமோ என்னவோ? வீட்டை விட்டு அடியெடுத்து வைக்க மாட்டார்கள். குரல் கூட வெளியில் கேட்காமல் இருப்பார்கள். ஆனாலும் குழந்தை தெருவிலே ஓடிப்போய் ஜலதாரையின் ஒட்டில் நின்று கொண்டு சந்தோஷமாய் எட்டி பார்த்து கொண்டிருக்கிறது. அதற்கு உள்ளேயே குதிக்கலாமா என்று பார்த்து கொண்டிருக்கிறது என்றால் அவளுடைய கோஷா கட்டுப்பாடு நிற்குமா? பரபரத்துக் கொண்டு சத்தம் போட்டுக்கொண்டு குழந்தையிடம் ஓடித்தானே வருவாள். அப்படித்தான் தட்சிணாமூர்த்தியும் இருந்தார். அவருடைய ஸ்வபாவம் சும்மா இருப்பது. சும்மா இருப்பதே சுகம். சிந்தையை அடக்கியே சும்மா இருக்கின்ற திறம் அரிது என்று சொல்கிற பெரிய சும்மா நிலையில் இருப்பது. துளி கூட சும்மா இருக்க முடியாமல் ஜனங்கள் படாத பாடுபட்டு கொண்டு பிரத்தையாரையும் படுத்திக் கொண்டிருப்பதை பார்க்க பார்க்க அவர்களுக்கும் ஒன்றும் பண்ணாமல் சும்மா இருப்பதை சொல்ல வேண்டும் என்று கருணை பொங்கிக் கொண்டு வந்தது. ஒரு மதமா சித்தாந்தமா அனுஷ்டானமா என்றில்லாமல் சாதாரணமாக ஜனங்கள் தங்களையும் ஹிம்சைப்படுத்திக் கொண்டு பிரத்தையாரையும் ஹிம்சைப்படுத்துவது வழக்கம். ஆனால் இப்போது ஏகப்பட்ட மதங்கள், சித்தாந்தங்கள், அனுஷ்டானங்கள் என்று ஏற்பட்டே ஒன்றோடு ஒன்று மோதிக்கொண்டு ஒரே ஹிம்சை மயமாக இருந்தது. சரீர ஹிம்சை இல்லை, புத்திக்கு ஹிம்சை. சும்மா இருக்க முடியாமல் உடம்பாலே காரியம் பண்ணித்தான் வீணாகப் போக வேண்டும் என்பது இல்லை. மனசாலேயே, அதாவது சிந்தனா சக்தியாலே எத்தனை கிருத்திரிமமாக காரியம் பண்ண முடியுமோ அத்தனையும் பண்ணி தினுசு தினுசாக மதங்கள் என்று உண்டாக்கி பரப்பினால் சரீர ஹிம்சையை விடவும் ஜாஸ்தி ஹானி ஏற்படுத்தலாம் என்று இந்த காலநிலையில் தெரிந்தது. அதனால் காரியத்தை நிறுத்துவது மட்டுமில்லாமல் சிந்தையையும் அடக்கி சும்மா இருப்பதையே இந்த அவதாரத்தில் முக்கியமாகவும் சொல்ல வேண்டும் என்று பரம கருணையால் அவர் தட்சிணாமூர்த்தி நினைத்தார். சுருக்கமாகச் சொன்னால் இந்த அவதாரம் ஜனங்களை சும்மா இருக்க பண்ணுவதற்காகவே ஆகும். மனமென்ற துவைதம் மறைவதே அத்வைதம். அப்படி சிந்தனை என்பதே, அதாவது மனஸ் என்பதே இல்லாமல் சும்மா இருப்பதற்குத்தான் அத்வைதம் அத்வைதம் என்று பெயர். துவைதமாக, அதாவது இரண்டாவதாக ஒரு விஷயம் இருப்பதாக எப்படி தெரிகிறது? மனசு இருப்பதால் தானே தெரிகிறது. தூக்கத்தில் இன்னொன்று தெரிகிறதா? இல்லை. மனஸ் கொஞ்சம் அப்போது அடங்கி கிடப்பதால் இரண்டாவது ஆசாமி யாரும் தெரியவில்லை. அதனால் நிம்மதியாக விசிராந்தியாக இருக்கிறது. இரண்டாவது ஆசாமி தெரிந்துவிட்டால் போதும், சாந்தி போச்சு. ஒன்று அந்த ஆசாமியிடம் பிரியம் என்று மனசு அடித்துக்கொண்டு எதையாவது செய்ய தோன்றுகிறது. ஆலோசித்து பார்த்தால் அதுவும் உண்மையில் அந்த ஆசாமியிடம் பிரியமில்லை, நம்மிடமேதான் பிரியம். நமக்கு பிரியத்தை அந்த ஆசாமி கொடுக்கக்கூடும் என்பதாலேயே அவனிடம் பிரியம். அவனிடம் பிரியமாயிருப்பது நமக்கு ஒரு சந்தோஷத்தை தருகிறது என்பதற்காகவே பிரியம் என்று தெரிகிறது. ஆனால் இரண்டாவது ஆசாமியிடம் பிரியம் என்பது எப்போதாவது தான். நம்மை சேர்ந்தவர்கள் அல்லது இனிமேல் நமக்கு சுவாதீனமாக கூடியவர்கள் என்பவர்களிடம்தான் பிரியம். பொதுவாக இரண்டாவது ஆசாமியிடம் அசூயை போட்டி இப்படித்தான் உண்டாகிறது.
பிரியத்திலே படுகிற சஞ்சலங்கள், செய்கிற காரியங்கள் ஆகியவற்றில் ஏதோ ஒரு சந்தோஷ நிழலாவது அடிக்கிறது என்றால், போட்டியிலும் அசூயையிலும் படுவது எல்லாமோ ஒரே கோபமும் துவேஷமும் அழுகையுமாக எதிராளியை தாக்குவதை விட நம்மையே அதிகம் தாக்குகின்றன. நம்மை நாமே வதைத்துக் கொள்கிறோம். இரண்டாவது சமாச்சாரம், நமக்கு வேறாக இன்னொன்று இருப்பதன் வினைதான் இவ்வளவு கஷ்டங்களும். இரண்டாவது இல்லாமல் பண்ணிவிட்டால், நமக்கு வேறேயாக எதுவுமே இல்லை என்று ஆக்கிவிட்டால் எதிடம் பிரியமோ துவேஷமோ வரும்? அப்படியென்றால் நம்மை தவிர எதுவுமே இல்லை என்று லோகம் முழுவதையும் ஹதம் பண்ணுவதா? அப்படி பண்ண யாருக்கு சக்தி இருக்க முடியும்? அப்படியே இருந்து பண்ணிவிட்டாலும் லோகத்திலே ஜீவர்களை வேணுமானால் ஹதம் செய்யலாமே தவிர லோகத்தை ஜடமாக உலகம் என்று இருப்பதை எப்படி அழிக்க முடியும்? அதையும் அழித்துவிட்டால் நாம் எங்கே இருப்பது? துவைதமான ஜீவ சமூகத்தால் மட்டும்தான் அசாந்தி என்று இல்லை. ஜட பிரகிருதியும் நமக்கு வேறேயாக இருந்து கொண்டு பலவித உணர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொண்டு அதன் மோதல்களில் நம்மை அவஸ்தைப்படுத்திக் கொண்டுதான் இருக்கும். ஒரு மாம்பழத்தை பார்த்தால் தின்னனும் என்று ஆசை, ஒரு முள்ளு செடியை பார்த்தால் குத்திக் கொண்டு விடப் போகிறோமே என்று கவலை, இன்னும் பெருசாக இடி மின்னல் பூகம்பம் என்று பயம், குளிர்கிறதே கொளுத்துகிறதே என்று ஹிம்சைப்படுவது, இப்படி எல்லாம் இருந்து கொண்டேதான் இருக்கும். இதுகளை எப்படி இல்லாமல் பண்ணிக்கொள்வது? அப்படியே ஜட உலகத்தையும் எப்படியோ ஒரு விதத்தில் இல்லாமல் பண்ணிவிட்டு நமக்கு வேறேயாக யாருமே இல்லை, எதுவுமே இல்லை என்று நாம் மட்டும் உட்கார முடிந்தாலும் அப்போதும் நமக்கே பசிதாகம் முதலானது வந்து அவஸ்தை கொடுக்கத்தானே செய்யும். எதையாவது நினைத்துக் கொண்டு உட்கார்ந்திருப்பதில் காம நினைப்பு, குரோத நினைப்பு, பய நினைப்பு, துக்க நினைப்பு இதெல்லாம் வரத்தானே செய்யும். தனக்குள் இருந்தேதானே ஒவ்வொரு ஜீவராசிக்கும் காமம் வருகிறது. வேறே யாரும் எதுவும் இல்லாமல் தனியாக இருந்தாலும் ஒருத்தனுக்கு அப்படி வந்து உபத்திரவப்படுத்தினால் என்ன செய்வது? முட்டாள் மாதிரி இப்படி நினைச்சோமே என்று நம்மிடமே நாம் கோபப்பட்டுக் கொள்வது, நம்மை பற்றியே அவமானப்பட்டுக் கொள்வது, இதெல்லாமும் நாம் மட்டும் ஏகாங்கியாக இருந்தாலும் ஏற்படத்தானே செய்யும். அப்படியானால் இன்னொன்று இல்லாமல், அதாவது அத்வைதமாக செய்து கொள்வது என்றால் என்ன, எப்படி? பதிலாக குரலை கனிவுடன் மாற்றிக்கொள்கிறார். அப்பா, இன்னொன்று இல்லாமல் என்றால் நமக்கு இரண்டாவதாக ஒரு வஸ்து இல்லாமல் என்றால் அந்த இன்னொரு வஸ்து என்பது ஜீவ ஜடலோகத்தில் உள்ள எதையும் குறிப்பது இல்லை. பின்னே என்ன என்றால் நம்முடைய மனசேதானப்பா. ஜீவலோகம் ஜடலோகம் ஆகிய எல்லாவற்றில் இருந்தும் நீ பெறுகிற கஷ்டம், சுகம், பயம், அழுகை, சிரிப்பு ஆகிய எல்லாம் உனக்கு மனஸ் என்று ஒன்று உள்ள வரைக்கும் தானப்பா.
உனக்கு மயக்கம் கொடுத்து மனஸ் வேலையை செய்யாமல் பண்ணி ஆபரேஷன் பண்ணினார்களே, கத்தியை போட்டு உன்னை அப்போது அறுத்தார்களே, ஆனாலும் கொஞ்சமாவது பயம் வலி அழுகை இருந்ததா? தினமும் நீ தூங்குகிறாயே, மனசின் வேலையில்லாமல் நீ இருக்கிற அப்போதும் உனக்கு வேறேயாக லட்சம் கோடி இரண்டாவது வஸ்துக்கள் ஜீவ ஜட லோகங்களில் இருந்து கொண்டுதானே இருந்தன. ஆனாலும் நீ கொஞ்சமாவது அவற்றால் பாதிக்கப்பட்டாயா? உன் உடம்புக்கே வலி, உன் உடம்புக்கே பசி என்கிற போது கூட மனஸ் வேலை செய்யும் போதுதானே தெரிகிறது. துக்கம் சுகம் எல்லாமே மனஸ் இருக்கிற போதுதானே. அதனாலே அப்பா, இரண்டாவது ஆசாமி என்பது உன் மனசேதான். தூக்கத்திலேயும் மயக்கத்திலேயும் உன் மனசில்லாமல் போயிருந்தாலும் உயிரோடுதானே நீ இருந்தாய். அந்த உயிரைத்தான் ஆத்மா என்பது. அதுதான் நிஜமான நீ. அதற்கு இரண்டாவது ஆசாமியாக மனஸ் என்று ஒன்றை மாயை கொண்டு வந்து விட்டிருக்கிறது. ஞானத்தினாலே அந்த இரண்டாவது ஆசாமியை இல்லாமல் பண்ணிவிடு. அப்போது உனக்கு வேறேயாக இரண்டாவதாக எதுவும் இல்லை. அத்வைதம் என்ற அனுபவம் சித்தியாகும். இரண்டாவது இல்லாதபோது காரியமில்லை, பேச்சு இல்லை, சுற்றுவதில்லை, அலைச்சலே இல்லை. அதாவது உபத்திரவத்தை உண்டாக்கும் எதுவும் இல்லை. மனசில்லாததால் எண்ணமே இல்லாமல் போய் விடுகிறது என்றதற்கு அப்புறம் மற்றவற்றை பற்றி சொல்வானேன்? மன மாயை போன அப்புறம் நாலா திசையிலும் போட்டு இழுக்கிற லோகா அனுபவமே போய்விடும். அதாவது உன்னை பொறுத்தமட்டில் லோகமே போய்விடும். சம்சாரம் என்பதே போய்விடும். நீ தனியாக உட்கார்ந்திருந்தால் கூட உனக்கு உள்ளே காம குரோதாதி எண்ணம் எதுவும் தோன்றாமல் இதெல்லாமும் மனஸ் என்கிறதை வைத்து அதில் இருந்து தோன்றுபவைதானே. மனசே இல்லாததால் இவையும் தோன்றாமல் அப்படியே சாந்த நிலையில் சாஸ்வதமாக இருக்கலாம். நல்லது கெட்டது என்று பல பேர்களை வைத்துக்கொண்டு உன் சாந்தியை குலைக்க வருவதான இரண்டாவது சமாச்சாரம் எதுவும் இல்லாமல் நீ பாட்டுக்கு சௌக்கியமாக இருக்கலாம். சூன்யமில்லை, சச்சிதானந்த பூர்ணமே. ஒண்ணுமே இல்லைன்னா சூன்யமா? கடைசியில் சூன்யமா வரப்போறது என்று யோசிக்காதே. சூன்யமே இல்லை, அப்போதும் ஆத்மாதான் இருக்கிறதே. நீ நிஜமான நீயாக இருக்கிறாயே, இது எப்படி சூன்யமாகும்? மனஸ் போன அழிந்த பிறகே அடையக்கூடிய அந்த நிலை எப்படி இருக்கும் என்று மனசுக்கு புரிய வைக்கவே முடியாது. இருந்தாலும் அத்வைத புஸ்தகங்கள் கொஞ்சத்தில் கொஞ்சம் புரிய வைக்க பார்க்கின்றன. என்ன சொல்கின்றன என்றால், தூக்கத்திலும் மயக்கத்திலும் கூட நீ ஆத்மாவாக இருந்து கொண்டிருந்தாலும் உனக்கு சத் என்ற அந்த இருப்பு நிலை தெரியவில்லை இல்லையா? ஞான மார்க்கத்தில் சாதனை பண்ணி நீ நிஜமாகவே ஆத்மாவாக இருக்கும் சமாதியிலோ சத்தாக இருப்பதை பூர்ணமாக தெரிந்து கொண்டு அனுபவித்துக் கொண்டு அப்படி இருப்பாய். பாக்கியுள்ள சகலமும் இருக்கிறதாக தெரிந்தாலும் என்றைக்கோ ஒரு நாள் இல்லாமல் போகப் போகிறவைதான். இந்த ஆத்மா மட்டுமே தற்காலிகமான அந்த எல்லா விவகார சத்தியங்களுக்கும் கூட ஆதாரமாக சாஸ்வதமாக உள்ள ஒரே சத், அப்படிப்பட்ட சத்தியமே நாமென்ற பூர்ண பிரக்ஞையோடு இருப்பாய். இப்படி சொன்னதாலேயே அப்போது நீ ஞானத்தோடு, அதாவது சித் பிரகாசத்தோடு இருக்கிறாய் என்று தெரிகிறது.